Hello friends, mister V O T Tamil. பலரும் அறிந்திராத கர்ணனின் பூர்வ ஜென்ம ரகசியம். கொடைகளில் சிறந்தவன் கர்ணன் என்பது உலகம் அறிந்த விஷயம். கர்ணனை யாரும் வெல்ல முடியாது என்பதை நன்கு அறிந்த மகாவிஷ்ணு பல தந்திரங்களை செய்து அர்ஜுனன் மூலம் அவனை கொன்றார். எத்தனையோ தர்மங்கள் செய்தும் கர்ணன் ஏன் இறந்தான்? இது எப்படி நியாயமாகும்? இதற்கான விடை அறிய அவனுடைய பூர்வ ஜென்மத்தை பற்றி நாம் அறிய வேண்டும். கர்ணனின் பூர்வ ஜென்மத்தை இந்த காணொளியில் பார்க்கலாம். பூர்வ ஜென்மத்தில் அசுரர்கள் குலத்தில் பிறந்தான் கர்ணன். அவன் பெயர் சரசர கவசன். பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து ஒரு அற்புத வரத்தினை பெற்றான். அதன்படி அவனது உடல் ஆயிரம் கவசங்களால் போர்த்தப்பட்டிருந்தது. இந்த ஆயிரம் கவசங்களையும் அவன் உடலில் இருந்து நீக்காமல் யாராலும் அவனை கொல்ல முடியாது. அந்த கவசங்களை நீக்குவதும் அவ்வளவு எளிதானதல்ல. அவன் உடம்பிலிருந்து ஒரு கவசத்தை நீக்க வேண்டுமானாலும் கூட பனிரெண்டு வருடங்கள் கடுமையாய் தவமிருந்து பின் தொடர்ந்து பனிரெண்டு வருடங்கள் அவனோடு போரிட வேண்டும். ஒரு கட்டத்தில் சரசர கவசனின் கர்வம் தலைக்கேறி அவன் தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தத் துவங்கினான். இதனால் தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் தஞ்சமடைந்தார்கள். தேவர்களை காக்க முடிவு செய்த விஷ்ணு நரநாராயணர்களாக அவதரித்தார். நரன் பனிரெண்டு வருடங்கள் தவம் புரிய நாராயணன் சரசர கவசனோடு தொடர்ந்து போரிடுகிறார். இது பல நூறாண்டுகள் தொடர ஒரு கட்டத்தில் சரசர கவசனின் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசங்கள் அறுத்தெறியப்படுகின்றது. இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கையில் பிரம்ம பிரளயமே ஏற்படுகிறது. இதனால் சரசர கவசனின் மீதமுள்ள ஒரு கவசத்தோடு சூரியலோகத்தை சென்றடைகின்றான். அதன் பின்னர் தனது மறுஜன்மத்தில் ஒரே ஒரு கவசத்தோடு சூரியபுத்திரனான கர்ணன் என்ற பெயரோடு அவதரிக்கின்றான் சரசர கவசன். மீதமுள்ள ஒரு கவசத்தையும் அறுத்தெறிய வேண்டும் என்பதற்காகவே மகாவிஷ்ணு பல முயற்சிகளை எடுத்து அதை இந்திரன் மூலம் அழித்தெறிந்தார். பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம் சென்றது பனிரெண்டு வருடங்கள் தவத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. அதன் பலனாகவே அர்ஜுனனால் அவனை கொல்ல முடிந்தது. கர்ணன் எத்தனையோ புண்ணியங்கள் செய்திருந்தாலும் அவன் பூர்வ ஜென்மத்தின் பாவமானது அவனை நல்லோரிடம் சேரவிடவில்லை. அதோடு அவன் பாவ வினையே அவன் இறப்புக்கு காரணமாய் அமர்ந்தது. இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends.